Gudiyatham Nellurpettai பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர்கள் தின விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நெல்லூர்பேட்டை பகுதியில் உள்ள ஜோதி நிதி உதவி பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா மற்றும் கலை திருவிழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் கோமதி, யுவராணி ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை திருவிழாவை முன்னிட்டு பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, இந்திய திருநாட்டிற்காக விடுதலை போராளிகளின் வரலாறு, காந்தி, பாரதி உள்ளிட்டோர்களின் வரலாறு குறித்து பேசினர். பின்னர் மாணவ மாணவிகள் தேச தலைவர்களின் வேடம் அணிந்து தத்ரூபமாக நடித்து காட்டினர். பின்னர் பரிசளிப்பு நிகழ்வு நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கல்வியாளர் பள்ளியின் நிர்வாக செயலாளர் சேகர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அதேபோல் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர்.